குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய சோபகிருத வருடம் பங்குனி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமையாகின்ற பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்க்கலாம். கூடவே இன்றைய நாளுக்குண்டான கோச்சார நிலை, இன்றைய பஞ்சாங்க நிலை, இன்றைய சுப நேரங்கள், இன்றைக்குண்டான அற்புதமான ஒரு ஜோதிட குறிப்பு இதையும் பார்த்துடுவோம். இன்றைய பஞ்சாங்க நிலை, இன்றைய நட்சத்திரம் உத்திராடம் நட்சத்திரம் இரவு ஒன்பது மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை. இன்றைய திதி நவமி திதி இரவு சாரி மாலை ஆறு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வரை. இன்றைய கரணம் தைதுளை கரணம் காலை ஏழு மணி இருபத்தி மூணு நிமிடம் வரை. இன்றைய நித்திய நாமயோகம் சிவம் நாமயோகம் மாலை நான்கு மணி ஒன்பது நிமிடம் வரை. இன்றைய சுப நேரங்கள் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூணு மணி வரை, மாலை நான்கு மணி முதல் ஐந்து மணி வரை, இரவு ஏழு மணி முதல் பத்து மணி வரை, பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை இன்றைய சுப நேரங்களாக பார்க்கப்படுகிறது. இன்றைய நாளுக்குண்டான கோச்சார நிலை: மேஷத்தில் புதன் பகவான் குரு பகவான் இணைவு, புதன் வக்ரமாக. அதே போல கன்னி ராசியில் கேது, மகர ராசியில் சந்திரன், கும்பராசியில் சனி செவ்வாய் இணைவு, மீன ராசியில் ராகு சூரியன் சுக்கிரன் இணைவு பெறக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலையில தான் இந்த நாளானது பிறக்குது. இந்த நாளுக்குண்டான பன்னிரெண்டு ராசிகளுக்கான ராசி பலனை பார்த்துருவோம். முதல்ல மேச ராசி. மேச ராசிக்கின்று எது வேணாலும் நடக்கட்டும், மனசு சந்தோஷமாக இருந்தால் போதும், எவ்வளவு செலவு வேணாலும் ஆகிட்டு போகட்டும், மனசுக்கு பிடிச்ச காரியங்களை செய்யணும், மனசுக்கு பிடிச்ச இடத்துக்கு போகணும், வரணும், பிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். மன மனமின்று அலை அலைப்பாய்த்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறத சொல்லுது. அதனால் சில செலவுகளும் அலைச்சலும் உண்டாகக்கூடிய ஒரு சூழல். அதை பற்றிலாம் எதுவும் கவலைப்பட மாட்டீங்க. சந்தோஷமாக இருக்கிறோமா இல்லையா அப்படிங்கிறது மட்டும்தான் இன்றைய உங்களுடைய குறிக்கோளாக இருக்கும். புதிதாக ஏதாவது திட்டமிட்டு சில காரியங்களை செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த திட்டங்களை சற்று தள்ளி வைப்பது நல்லது. குழந்தைகள் வழி தேவையில்லாத மருத்துவ செலவுகள் வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. குழந்தைகளுக்கு அப்பப்போ உடம்புல சரியில்லாமல் போகிறது இன்றைக்கு பார்க்க முடியும். ஸோ இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்கிறதுனால பொருளாதாரத்தில் சிக்கனம் வேணும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறோம். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்க நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் மூன்று. அடுத்தது ரிஷபராசி. ரிஷபராசிக்கு இன்றைக்கு ஒரு அற்புதமான நாள். இதற்கு முன்பு என்னென்ன தடைகள் இருந்தாலும் சரி, அதெல்லாம் ஒரு விஷயமாகவே தெரியாது ரிஷபத்துக்கு. பக்காவாக உங்களுடைய திறமைகளை எந்த இடத்துக்கு காட்டணுமோ உங்களுடைய திறமையை காட்ட வேண்டிய இடத்துல காட்டி நல்லதொரு வெற்றி வாய்ப்பை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இருக்குது. திட்டமிட்ட காரியங்கள் சிறப்பாக நடந்திடும். தாய்வழி உறவுகள் மூலமாக ஆத ஆதரவு உண்டு. வண்டி, வாகனம், வீடு, சொத்து, சுகம் சம்பந்தமான விஷயங்களில் நல்ல ஒரு முன்னேற்றமான திருப்புமுனை பார்க்க முடியும். படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான நாள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பைரவர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குறது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் எட்டு.
இதுதான் மிதுன ராசி. மிதுன ராசிக்கு எப்படி இருக்க போகுதுன்னா, தொழில் சார்ந்த பில சில புதுமையான மாற்றங்களை செய்யக்கூடிய ஒரு சூழல் இன்னைக்கு உண்டு. அந்த மாற்றங்கள் உங்களுக்கு வளர்ச்சியை தருமா அப்படின்னு கேட்டால் கட்டாய வளர்ச்சியை தரும். எல்லாரும் ஆச்சரியப்படும் வகையாக உங்களுடைய காரியங்கள் நல்லதொரு வெற்றியை அடையக்கூடிய ஒரு சூழல். என்னடா சிம்பிளாக இருந்த மாதிரி இருந்தது இந்த அளவுக்கு டெவலப் பண்ணி கொண்டு வந்துட்டான் பரவாயில்லையே அப்படின்னு சொல்லி மற்றவங்க நம்மளை பார்த்து பாராட்டுற மாதிரியான ஒரு சூழ்நிலை இன்று உங்களுக்கு உண்டாகிறது. காரிய வெற்றி உண்டு, முயற்சி மட்டும் தேவை அப்படிங்கிறத சொல்லுது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவ சமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குறது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் கருமை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் எட்டு. அடுத்ததாக கடகராசி. கடகராசிக்கு உங்களுடைய பேச்சில் அதிகாரம் தென் அதிகார தோரணை கொஞ்சம் தென்படுற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்குது. குடும்பத்துக்குள்ள ஒரு சுப நிகழ்வுகள் நடப்பதற்குண்டான வாய்ப்புகள், குடும்பத்துக்குள்ள மகிழ்ச்சி நிலவக்கூடிய ஒரு சூழல், வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு சம்பந்தமான பயணங்கள் மேற்கொள்ள வேண்டிய ஒரு டைம் வந்துடுச்சா அப்படின்னு கேட்டால் அதுக்குண்டான முயற்சிகள் இந்த காலகட்டம் செய்யலாம். பொருளாதார ரீதியான உயர்வுகளை உங்களால் பார்க்க முடியும். தந்தைக்கும் மகனுக்கும் உண்டான உறவு நிலை சீராக இருக்கும். தந்தையின் மூலமாக நல்லதுள்ள பொருளாதார முன்னேற்றம் உண்டாகும். நீங்கள் அவங்களுக்கு பணம் காசு பணம் கொடுத்து உதவி செய்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையும் உண்டு. ஆக மொத்தம் குடும்பத்தில் ஒரு சுப சுபமான நிகழ்வுகள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சொன்ன வாக்கு காப்பாற்றுவீங்க அப்படிங்கிறத சொல்லுது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்க நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் மூன்று. அடுத்தது சிம்மராசி. சிம்மராசிக்கு கொஞ்சம் அல்ல ரொம்பவே நிதானம் வேணுங்க இன்னைக்கு. ஏன்னா யாருமே எதுவுமே பண்ணலனாலும் நம்மளாவே போய் பிரச்சனைகளை சிக்கிடுவோம். தவளை தன் வாயாலே கெடும் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி நம்மளாவே பிரச்சனைகளை சிக்கிடுவோம். கொஞ்சம் நிதானம் வேணும். எந்த ஒரு காரியத்தையும் எந்த ஒரு காரியத்தையும் இன்னைக்கு செய்யாமல் தள்ளி போடுவது அப்படிங்கிறது நல்லது. தேவையில்லாத வாக்குவாதங்கள் செய்யாமல் தவிர்ப்பது நல்லது. குடும்பத்துக்குள்ள சின்ன சின்ன சங்கடங்கள் வந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டு. கவனமாக பேசுங்கள் அப்படிங்கிறத சொல்லிக்கிறோம். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று முருகன் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குறது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஒன்பது. அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, இன்றைக்கு கன்னிராசிக்கு நண்பர்கள் மூலமாக எதிர்பாராத செலவுகளும் அலைச்சலும் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டு. அவர்களால் கண்டிப்பாக செலவுகள் வரும். வாழ்க்கை துணையை அனுசரித்து போக வேண்டிய ஒரு சூழல். வியாபாரம் சம்பந்தமான விஷயங்களில் பயணம் அலைச்சல் உண்டாகக்கூடிய ஒரு அமைப்பு. சற்று நிதானம் தேவை. அதிகமான அலைச்சலும் வேலை பளுவும் இருக்கும். உடலுக்கும் மனதிற்கும் ஓய்வு தேவைப்படக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஆறு.
அடுத்ததாக துலா ராசி. துலா ராசிக்கு எப்படி இருக்க போகுதுன்னா, வேலை பளு அதிகரிக்கும். லாபம் நினச்சி என்னென்ன விஷயங்களை செய்தீங்களோ அதன் மூலமாக எதிர்ப்புகள் உருவாகிறதுக்குண்டான ஒரு வாய்ப்புகளை சொல்கிறது. மூத்த சகோதர வழி எதிர்ப்புகளும் வர்றதுக்கு வாய்ப்புண்டு. ஆனால் அந்த எதிர்ப்புகளெல்லாம் உங்களால் சமாளிக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் கட்டாயம் சமாளிச்சிருவீங்க. வேலையில் ஒரு நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். அதே போல் தனித்து தெரிவிங்க. உங்களுடைய செயல், உங்களுடைய வேலை அப்படிங்கிறது தனித்து தென்படக்கூடிய ஒரு சூழல். எதிர்ப்புகளை ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இன்றைய நாள் உங்களுக்கு உண்டு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய நரசிம்மர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஐந்து. அடுத்த விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு இன்றைக்கு ஒரு அற்புதமான நாள். என்னென்ன விஷயங்களை செய்தால் என்னென்ன காரியங்கள் நல்லபடியாக நடக்கும் அப்படிங்கிறத முன்னாடியே முன்கூட்டியே பிளான் பண்ணி அந்த பிளானை பக்காவாக செயல்படுத்தி எக்ஸிக்யூட்டும் பண்ணிடுவீங்க. நினச்ச மாதிரியான வெற்றி உங்கள் திட்டத்தின் மூலம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். குழந்தைகளுக்கு நல்லதொரு அங்கீகாரம் கிடைக்கும். குழந்தைகள் வே போட்டி பந்தயத்திலெல்லாம் ஜெயித்துட்டு வரக்கூடிய ஒரு சூழலை சொல்கிறது. மேல் படிப்பு படிக்கக்கூடிய நபர்களுக்கு இன்றைக்கு ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலை உண்டாகிறது அப்படிங்கிறத சொல்லிக்கலாம். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய சிவ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஒன்று. அடுத்ததாக தனுர் ராசி. தனுர் ராசிக்கு இன்றைக்கு அற்புதமான நாளுங்க. தந்தை வழி தாய் வழி ஆதரவு பரிபூர்ணமாக கிடைக்குது. அம்மா அப்பா சண்டை கட்டிட்டு இருக்கிறாங்க, என்னன்னாலும் அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்கன்னா கண்டிப்பாக இனிமேல் சண்டை கட்ட மாட்டாங்க. ஒரு ஒற்றுமை உண்டாகக்கூடிய ஒரு சூழல். உங்களுடைய திறமைக்கான அங்கீகாரம் பூரணமாக கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதை ரொம்ப சரியாக பயன்படுத்தி உங்களுடைய காரியங்களை உங்களுக்கு சாதகமாக முடித்து காட்டக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. இறை அனுகிரகத்தின் மூலமாக தடைப்பட்ட காரியங்கள் நடந்தேறக்கூடிய ஒரு சூழல். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் இரண்டு. அடுத்ததான் மகர ராசி. மகர ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா ரொம்ப ரொம்ப கவனமாக இன்ற இந்த நாளை நீங்கள் கடந்து வரணும். தேவையில்லாத மாற்றங்களை செய்யக்கூடாது. மிஸ்கம்யூனிகேஷன் ஆகிடும். கையில் இருக்கக்கூடிய ஃபோனு, லேப்டாப்பு, இல்லை உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இருக்குது இல்லையா, அப்போ Aadhaar card, PAN card, lie driving licence, voter I D, இந்த மாதிரி முக்கியமான டாக்குமெண்ட்ஸ், ஆவணங்கள், அல்லது கையிலேயோ காதிலேயோ அணிந்திருக்கக்கூடிய அணிகலன்கள், இதுல எல்லாம் கொஞ்சம் கவனம். நம்மளே அறியாமல் சில நேரங்கள் அது மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத சொல்லுது. கவனமாக இருக்கணும். எந்த விதமான புது மாற்றங்களும் செய்ய வேண்டாம். அப்படி செய்கிறதுனால அதீத மன அழுத்தம் தான் மிச்சமாகும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. மேலும் இந்த பிரச்சனைகளிலிருந்து நிவர்த்தி கிடைக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஐந்து.
அடுத்தது கும்பராசி. கும்பராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, நண்பர்கள் மூலமாக தேவையான உதவிகள், பொருளாதார உதவிகள் கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவி இடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கக்கூடிய ஒரு அமைப்பு. உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுடைய குடும்பத்திற்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுப்பார்கள். உங்களுடைய வரவு செலவை அவர்கள் கண்காணிக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் வரும். அதற்காக சின்ன சின்ன சண்டைகளும், முதல் தடவை பேசுகிற மாதிரி இருந்தால் சின்ன சின்ன சண்டைகளும் வரும். நீங்கள் செலவு பண்ண காசு அங்கே சொல்லாமல் இருந்தீங்கன்னா அதுலேயும் ஒரு பஞ்சாயத்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பேச்சில் ரொம்ப கோபமும் ஆக்ரோஷமும் தென்படக்கூடிய நாள். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்க வேண்டிய ஒரு சூழல். தனவரவு உண்டாகும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காமாட்சி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குனாலும் இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஆறு. அடுத்ததாக மீனராசி. சண்டைக்குனே வருவாங்க. நம்மளை விட பெரிய இடத்துல இருக்கக்கூடிய ஒரு நல்ல சூழல் இருக்கக்கூடிய நபர்கள் நம்மகிட்ட சண்டைக்கு வரக்கூடிய ஒரு சூழல், எதிர்ப்புகள் தேடி வரக்கூடிய அமைப்பு, பொருளாதார ரீதியான சின்ன சின்ன சிக்கல்கள் வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. ஸோ அதையும் நம்ம அனுசரித்து அதிலிருந்து ஜெயிச்சும் வந்துடுவோம். அது ரெண்டாவது விஷயம். உங்களுக்கு உண்டான புகழ் அந்தஸ்து அப்படிங்கிறது உயர்வதற்குண்டான சூழல்களை இன்றைய நாள் சொல்கிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களை சென்று முருகன் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குறது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஒன்பது. லக்னத்திற்கு இரண்டில் சனி பகவான் அப்படிங்கிற விஷயத்தை பார்த்தோம். இவங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில் பெரிய ஒரு நாட்டம் இருக்காதுங்க. குடும்ப வாழ்க்கையில் பெரிய நாட்டம் இருக்காது. மேக்சிமம் இவங்க தனித்த குடும்பமாக இருக்கிறாங்க. அது கூட்டு குடும்பமாக இருக்கிறதுக்கு பிடிக்கிறது கிடையாது. கொஞ்சம் ஆள் பார்த்தா முப்பது வயசு இருக்கிற மாதிரி இருக்குது, ஆனால் இருபத்தி ஆறு தான் ஆச்சாமாப்பா அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போது வயதை விட தோற்றம் கொஞ்சம் முதிர்ச்சியாக காணப்படக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். ஆரம்ப கல்வியில் நிறைய இடைஞ்சல்களை பார்த்துருப்பாங்க. பேசுகிறதே தாமதமாக பேசியிருப்பாங்க. குழந்தைகளாக இருக்கிறாங்கன்னா பேசுகிறதே கொஞ்சம் தாமதமாக பேசியிருப்பாங்க. அதே போல் வந்து கொஞ்சம் கோபமான வார்த்தைகளை, கடுமையான கடுஞ்சொற்களை, காதில் கேட்கும்போதே கூசக்கூடிய வண்ணமான சொற்களை ரொம்ப எக்ஸ்ட்ரீம் கோபத்தில் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. சில நேரங்களில் சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு ஏற்றாற் போல் இவர்கள்கிட்ட பொய்யும் அதிகமாக வெளிப்படக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது அப்படிங்கிறத சொல்லுது. நாளைக்கு ஒரு நல்ல ஒரு அற்புதமான ஜோதிட குறிப்போடு நாளைக்கு சந்திக்கலாம். உலக மக்கள் அனைவரும் எல்லா விதத்திலையும் நன்மைகள் அடையணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.